மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னைய மூணு தொகுதியை வந்து கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்தி பார்க்க சொன்னார். போடி, உசிலம்பட்டி, சோழவந்தான். போடியில் வந்து ஒரு மூணு நாள், அதாவது பெரிய உலகத்துக்கு உசிலம்பட்டியில் வந்து ஒரு மூணு நாள் ஆய்வு பண்ணேன். தெரு தெருவாக போய் நம்ம நகர செயலாளர் எல்லாம் போய் வார்டு கவுன்சிலர்கிட்டலாம் போய் பிரச்சனைகள் என்னான்னு கேட்டேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் சொன்னாங்க. அவங்க மெயினாக கேட்டது ஒவ்வொரு வார்டுலையும் உப்பு தண்ணி எங்களுக்கு போர் போட்டு கொடுத்தா நல்லா இருக்குன்ற செய்தியை சொன்னாங்க. அதை முனிசிபாலிட்டி கமிஷனர் அண்டு இன்ஜினியர்ட்டையும் சொல்லி எல்லா வார்டுலையும் உப்பு தண்ணி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அதுபோக இந்த கம்மாயில் சுற்றி பார்த்து நடைபாதை அமைப்பதற்கு ஒரு பதினோரு கோடி ப்ரொபோசல் கேட்டிருக்கு, அதுவும் வர்றதுக்கு தயாராக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கத்துக்கு பின்னாடி ஒரு பதினாலு பஸ் நிற்கிறது மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ரெடி ஆயிரும். ஸோ உசிலம்பட்டிக்கு மற்ற முனிசிபாலிட்டியை காட்டி அதிக நிதி ஒதுக்கிய அரசு திமுக அரசு, அண்ணன் தளபதி அரசுன்றதை நான் வந்த பிறகு பார்த்தேன், புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ இது வந்துட்டு இன்னும் காலதாமதம் வந்த காலத்துலேருந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு. டெம்பரரி பஸ் ஸ்டாண்டுமே அது ப்ராப்பராக இல்லை. இந்த ஒர்க்கு எப்போ முடியும், எவ்வளோ நாள்?
இப்போ ஒரு பதினஞ்சு நாளையில் கோர்ட்டு டைரக்ஷன் பிரகாரம் அந்த ஆக்கிரமிப்பான இடங்களை எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு துரிதமாக அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி கூடிய விரைவில் நடைமுறை கொண்டு வருவாங்க.
உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு வந்துட்டு தண்ணி திறக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக.
ஒரு ப்ரொபோசல் வந்து மதுரை கலெக்டர் அனுப்பிச்சிருக்காரு. மண்டல பொறுப்பாளர் அண்ணன் தங்கம் தென்னரசுகிட்டையும் சொல்லியிருக்கோம், நிதி நீர்வழித்துறை அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்கோம். நிச்சயமாக கூடிய விரைவில் ஐம்பத்தெட்டாம் கால்வாய்க்கு தண்ணி திறக்கப்படும். இது வந்து சாலை வடிகால் வந்து எத்தனை எத்தனை வார்டுக்கு?
இல்ல, அதெல்லாம் எல்லாமே ஓடலம்மா. ஏதோ ஒரு ஏழு போர் ஓடுது சார். பதினாறாவது வார்டுல ஐம்பத்தெட்டுல ரெண்டு போர் தான் ஓடுது. மிச்சம் பூரா மோட்டார் சின்டெக்ஸ் பூரா பழுதாகிட்டே கிடக்கு. ஆ, எல்லாமே அப்படிதான் இருக்கு. இப்ப எங்க ஏன்னா இங்க என்ன சொன்னாங்க, இப்ப சின்டெக்ஸ் இதை பூரா எடுக்க போறோம்ட்டாங்க சார்.
சார், இப்ப மோட்ரு பர்ச்சேஸ் பண்ணுன்றீங்களா? சார், மோட்ரு பர்ச்சேஸ்
என்ன வந்தாங்க?
எல்லாத்தையும் பொது பிரச்சனை சாக்கடையும் தண்ணி மட்டும் ரோடு மட்டும் சாக்கடை தண்ணி ரோடு.
ம் சார், இது வந்தா போதும்.
இந்த இதுல இப்ப டிவி காரங்க
இருக்கு இருக்கு இருக்கு.
வா.